வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுசுர். ஏன்னா பொன்னான நேரம் அல்லாஹ் உனக்கு வாய்ப்பாக அழைச்சான். போன வருஷம் எத்தனையோ நபர்கள் ரமலான் மாதத்தை அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்களாம் இந்த வருஷம் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த நேரத்தை பொன்னான நேரமாக மாற்றணுமா இல்லையா? ஆனால் மாற்றாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வீண் விரயம் செஞ்சுட்டு இருக்கோம். எந்த வீண் விரயம்? டிவி பார்க்கல, பாட்டு கேட்கல, படம் பார்க்கல, வெளியே சுத்த போல, எதுவும் பண்ணலை. ஆனால் வீண் விரயம் செஞ்ச கணக்கில் தான் வருவீங்க. ஏன்? குரானை கற்றுக்கக்கூடிய மாதம் இது. உனக்கு குரானை கற்றுக்கணும், ஒரு சிலபஸ் ஏற்படுத்தணும், அடுத்த சமூகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா உன் வீட்டில் ஒரு 4-5 பிள்ளைங்க இருப்பாங்க, நீ ஒரு புள்ள இருப்ப, உன் இவங்கெல்லாம் சேர்ந்து உட்கார வச்சு நீயும் கற்றுக்கணும், உன் புள்ளையும் கற்றுக் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் இந்த குரானுடைய பாணியை அந்த தோரணத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிடணும். இந்த மாதிரி குடும்பம் எங்கே இருக்கு? அப்போ எல்லாமே என்னமா மாறிடுச்சு இன்னைக்கு? சம்பிரதாயமா, சடங்கு சம்பிரதாயமா மாறிடுச்சு. நோம்புன்றது ஒரு பட்னியா இருக்கணும், நோம்புன்றது தூங்கிட்டா போதும், நோம்புன்றது இப்படின்ற மாதிரி போயிடுச்சு. ஆனால் அல்லாஹ் சொல்றான், இந்த நோம்புல தான் நான் குரானை இறக்குனேன், குரான் இறக்குனால தான் உங்களுக்கு நோம்பே கடமையாச்சு. ஏன் அந்த குரான் அப்படின்னா அது நன்மை தீமை பிரித்து எடுக்குது. அப்போ நன்மைனா என்ன, தீமைனா என்ன நமக்கு தெரியணும். இது தெரியல அப்படின்னா நம்ம யாரு? வச்ச நோம்பு வேஸ்ட்டு.